சேலம் அஸ்தம்பட்டியில் கோர்ட்டு தாண்டின உடனே சென்ட்ரல் ஜெயில் பக்கத்தில் ஒரு பிரீமியமான வீட்டுமனை தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி நானூறு சதுரடி கொண்ட ஒரு கிழக்கு திசை வீட்டுமனை இது. முழுக்க முழுக்க வீடுகள் மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த லைனில் இந்த ஒரு லேண்டு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட்டோட லொக்கேஷன் இதுதான். நீளம் அகலன்னு பார்த்தா இருபதுக்கு எழுபதுங்கிற அளவில் வந்திருக்கு. ஆயிரத்தி நானூறு சதுரடி கிழக்கு திசை பார்த்த மாதிரியே வந்திருக்கு. சேலம் அஸ்தம்பட்டியில் இவ்வளோ ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அதுவும் பிளாட்டுடைய சைஸ் வந்து இவ்வளோ கம்மியாக கண்டிப்பாக கிடைக்காது. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏரியாவில் அனைத்து அடிப்படை வசதிகளுமே உள்ளடக்கிய ஒரு சூப்பரான லேண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இருபத்தி மூணு அடி தார் ரோடு, ஓப்பன் ட்ரைனேஜ் ப்ளஸ் உங்களுக்கு பாதாள சாக்கடையும் அவைலபிளாக இருக்குது. இபி லைன், ஸ்ட்ரீட் எல்லாமே இருக்குது. Fully residential area. Hasthampatti மத்திய சிறைச்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு நடந்து போகிற தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அஸ்தம்பட்டி லொக்கேஷனில் கட்டின வீடு வந்து நம்ம சேனலில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷன்லாம் கட்டின வீடு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இந்த இடத்துல லேண்ட் காஸ்ட்டே அதிகங்கிறதுனால லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற அளவுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி லேண்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரீம் ஹோமை உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி கட்டிக்க முடியும். இந்த இடத்த சூப்பராக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியும். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங் ஏரியா கொடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர்னு சூப்பராக பிளான் பண்ணி கட்டிக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். Thank you.